தமிழ்நாட்டின் மிக முக்கிய ஆன்மீகத் தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரும் சமயக் குரவர்களில் முக்கியமானவருமான திருநாவுக்கரசர் பெருமானின் திருநாமத்தால் அறியப்பட்ட சுந்தரரின் குரு பூஜை விழா இன்று காலை முதல் மிகுந்த பக்தி பரவசத்துடன் நடைபெற்று வருகிறது. ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த விழா ஆண்டுதோறும் பக்தர்களின் பெரும் கூட்டத்தை ஈர்க்கும் முக்கிய நிகழ்வாகும். காலை ஆறு மணியளவில் திருக்கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் விழா தொடங்கியது. சுந்தரர் பெருமானின் உற்சவ மூர்த்திக்கு பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அருணாச்சலேஸ்வரர் மற்றும் உண்ணாமுலையம்மைக்கு மஞ்சள், வில்வ இலை, அருகம்புல் பொடி மற்றும் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஓதுவார்களால் சுந்தரரின் தேவாரப் பாடல்கள் பக்தி மையமாக பாடப்பட்டன. வேத மந்திரங்கள் முழங்க பஞ்ச புராணம் மற்றும் திருவாசகப் பாராயணம் நடைபெற்றது. விழாவின் முத்தாய்ப்பாக சேலம் ஜேசுதாஸ் ஸ்ரீ கிருஷ்ணன் குழுவினரின் பக்தி இன்னிசை நிகழ்ச்சி மாலை ஆறு மணிக்கு சிறப்பாக நடைபெறுகிறது. சுந்தரர் பெருமானின் உற்சவ மூர்த்தி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கோயில் பிரகாரத்தில் பிரதட்சணம் செய்யப்பட்டது. பின்னர் ராஜ வீதிகளில் வீதி உலாவாக பக்தர்களுடன் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபாராதனை செய்தனர். திருவண்ணாமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பக்தர்கள் இந்த குரு பூஜை விழாவில் திரளாக கலந்து கொண்டனர். குறிப்பாக சுந்தரரின் தேவாரப் பாடல்களின் மூலம் சிவபக்தியை பரப்பிய பெருமையை நினைவு கூர்ந்து பக்தர்கள் பெருமானை வணங்கி அவரது ஆன்மீகப் பங்களிப்பை போற்றினர். கோயில் வளாகத்தில் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் இன்று நடைபெற்று வரும் சுந்தரர் குருபூஜை விழா ஆன்மீக பக்தியையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் முக்கிய நிகழ்வாக அமைந்துள்ளது. இந்த விழா சிவபக்தியையும் சுந்தரரின் ஆன்மீக பயணத்தையும் பக்தர்களுக்கு நினைவூட்டுவதாக அமைந்தது. மாலை வரை நடைபெறவுள்ள இந்த விழாவில் மேலும் பல பக்தர்கள் கலந்து கொண்டு அருணாச்சலேஸ்வரரையும் சுந்தரர் பெருமானையும் வணங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.